இந்த கட்டத்துல தான் ஃபனா அண்ட் பக்கா நிலைகள் வந்து உருவாகுதுன்னு சொல்லலாம். ஃபனாங்கிறது தன்னை முழுசா அழிச்சிட்டு இறைவனோட கலக்கிறது. பக்காங்கிறது இறை தன்மையிலேயே நிலைத்திருக்கும் நிலை, அதே நிலையிலேயே இருக்கிறது. இதுதான் ஆன்மீக நிலையிலேயே உயர்ந்த நிலைன்னு சொல்லலாம். இந்த நிலையில நம்மள அறியாமையே இறைத்தன்மைகள் வந்து வெளிப்படும். குரான்ல சொன்ன மாதிரி நம்ம இறைவனுடைய பிரதிநிதிங்கிறத முழுசா உணர்ந்து அந்த பிரதிநிதித்துவத்தை சில பேர் செய்வாங்க, சில பேர் அதே இறைநிலையிலேயே இருப்பாங்க. யாரு எந்த நிலையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கிறது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். இந்த மாற்றங்கள் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல ஒரே சூழல்ல நடக்கிறது இல்லை. ஒவ்வொரு ஆன்மீக பயணிக்கும் அந்த பயணம் கண்டிப்பா வித்தியாசம் அடையும். ஆனா இந்த அஞ்சு அறிகுறிகள் நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா, நம்ம எந்த நிலையில இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இறை நெருக்கத்துக்கு இது ரொம்ப உதவுங்கிறது தான் இந்த வீடியோட சாராம்சம். நீங்க எந்த நிலையில இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.